Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். முதியவர்களுக்கான ஆயுர்வேதம் என்ற பிரிவில் நம்ம நிறைய தலைப்புகளில் வீடியோஸ் பார்த்துட்டு வரோம். அதில் நிறைய என்கொயரிஸ், இந்த மாதிரியான பொருட்களை எப்படி நம்ம சமையலில் சேர்த்துக்க முடியும், அதன் விளைவாக தான் இன்னைக்கு நிறைய நம்ம சமையல் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கோம். மூலிகை சமையல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது Veppam poo thuvaiyal. ஸோ இந்த வேப்பம்பூ துவையலுடைய மூலப்பொருட்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். வேப்பம்பூ துவையல்ல முதல்ல நமக்கு தேவை வந்து வேப்பம்பூ. பொதுவாக இந்த வேப்பம்பூவை ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா இதுல வந்து அந்த கசப்பும் துவர்ப்பும் இருக்கிறதுனால அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். அதனால இதை காய வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். இது நாட்டு மருந்து கடைகள்லையும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும். முதல்ல வேப்பம்பூ, அதுக்கப்புறம் கடலை பருப்பு, அப்புறம் கருவேப்பிலை, சிறிது புளி, பழைய புளி, மிளகாய், உளுந்து மற்றும் உப்பு. இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு சிறிது எண்ணெய். இது எப்படி செய்யலாம்னு இப்ப பார்க்கலாம்.
வணக்கம். இன்னைக்கு வேப்பம்பூ துவையல் செய்ய போறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு வாணலியை வச்சுக்கிட்டு வாணலி காஞ்சதுக்கு அப்புறம் எண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் உளுத்தம்பருப்பு கொஞ்சமா போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு வறுபட்டதுக்கு அப்புறம் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு வறுபட்டதுக்கு அப்புறம் காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா வறுபட்டதுக்கு அப்புறம் புளி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். வேப்பம்பூவை வந்து சூட்டோட போடக்கூடாது, லைட்டா சூடு ஆடினதுக்கு அப்புறம் தான் போடணும். லைட்டா உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா இப்ப வதங்கிருச்சு. ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் லைட்டா சூடு ஆறுனதுக்கு அப்புறம் வேப்பம்பூ போட்டுக்கலாம். இப்ப லைட்டா சூடு ஆறிருச்சு. இப்ப வேப்பம்பூ போட்டுக்கலாம். அவ்வளவுதான், ரெடி ஆயிருச்சு. சூடு ஆறுன உடனே அரைச்சிக்கலாம்.
ஆறிடுச்சு. வாங்க இப்போ அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சி ஜார்ல போட்டுட்டு கொஞ்சமா தண்ணி ஊற்றி லைட்டா அரைச்சிக்கலாம். இல்லை எனக்கு கொஞ்சம் கொர கொரப்பா இருக்குன்னா போதும் அப்படின்னா இந்த இது பதத்துல இருந்தா போதும். இல்லை எனக்கு கொஞ்சம் சாஃப்டா வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கூட அரைச்சிக்கலாம். ஓகே, இந்த இது பதத்துக்கு இருந்தா போதும். இப்போ துவையல் முடிஞ்சிச்சு. இது எடுத்து மாத்திக்கலாம். இதுக்கு தாளிப்பு எதுவும் தேவையில்லை.
என்ன நேயர்களே, இந்த Veppam poo thuvaiyal எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்களா? ரொம்ப அற்புதமான ஒரு உணவு, அற்புதமான மருந்து. குறிப்பாக குழந்தைகள் இதை அடிக்கடி சாப்பிட்டு வந்தாங்கன்னா அந்த வயிற்றுல இருக்கக்கூடிய வேர்ம்ஸ், பூச்சிகள் இல்லாமல் இது அந்த பூச்சிகளை வெளியேற்றும். பருவமடைந்த பெண்கள் இதை சாப்பிட்டு வந்தாங்கன்னா கர்ப்பப்பையில் ஏற்படும் பிரச்சனைகள், அதாவது சில பேருக்கு பீரியட்ஸ் அப்போ நிறைய ரத்தப்போக்கு இருக்கும், பீரியட்ஸ் அப்போ கிராம்ஸ் பெயின், டிஸ்மெனோரியான்னு சொல்லுவோம், பயங்கரமான வலி இருக்கும். அவங்களுக்கெல்லாம் இது ஒரு ரொம்ப அற்புதமான மருந்தாக இருக்குது. நம்மளுடைய சித்த ஆயுர்வேத மருந்துகள்ல கூட இது அந்த பிரச்சனைகளுக்காக தான் சேர்க்கப்படுது. ஸோ இதை நம்ம உணவாகவே சேர்த்துட்டு வந்தோம்னா இந்த பிரச்சனைகள்ல இருந்து நம்ம கட்டாயம் விடுபட முடியும். நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.